அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கும்பகோணம் நகரம் தஞ்சாவூரிலிருந்து வடகிழக்கே நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தமிழக கடற்கரையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் உள்நாட்டிலும் அமைந்துள்ளது. இது வடக்கே காவிரி நதியாலும் தெற்கே அரசலார் நதியாலும் சூழப்பட்டுள்ளது. பிரம்ம வழிபாட்டின் கண்கவர் எடுத்துக்காட்டாக விளங்கும் ஸ்ரீ வேத நாராயண பெருமாள் கோயில் அங்கு அமைந்துள்ளது. நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், பிரம்மாவின் மறைவான நான்காவது முகம் காயத்ரி தேவியின் முகம் உண்மையில் அவளுடையது. பிரம்மா யாகம் செய்ய அவள் அவரது முடிக்கப்படாத கண்டித் முகத்தை முடிக்கிறாள். ஒரு சாதகனுக்கு இந்த காயத்ரி முகத்தின் தரிசனம் சாசஸ்காரத்தை பெறுகிறது. இந்த கோயில் மூன்று சந்நிதிகளை கொண்டுள்ளது. முதலாவது பிரம்மாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் தனது துணைவியர்களான சரஸ்வதி மற்றும் காயத்ரியுடன் வேத நாராயண பெருமாளின் ஆசைகளை கோருகிறார். இரண்டாவது ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி ஆகிய துணைவியார்களுடன் வேத நாராயண பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது தனது துணைவியார்களுடன் யோக நரசிம்மருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக கோயிலில் உள்ள பக்தர் மூன்று கடவுள்களின் தரிசனத்தை பெற முடியும். இந்த கோயிலில் வணிகம் மற்றும் கல்வியில் முன்னேற்றத்திற்கான பிரார்த்தனையான பிரம்ம சங்கல்ப பூஜை நடத்தப்படுகிறது. குழந்தைகள் பள்ளிகளில் சேருவதற்கு முன் பக்தர்கள் காயத்ரி, சரஸ்வதி, பிரம்மாவுக்கு சிறப்பு பூஜைகள் செய்கிறார்கள். வியாழக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றன. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கும் சனிக்கிழமைகளில் கடனிலிருந்து நிவாரணம் கேட்டு பெருமாளுக்கும் பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் பக்தர்கள் தங்கள் அறுபது, எழுபது மற்றும் எண்பதாவது பிறந்த நாளில் யோக நரசிம்மருக்கு பிரார்த்தனை செய்கிறாங்க. சிலர் இதை விஷ்ணு கோயில் என்று குறிப்பிட்டாலும் இது உண்மையில் ஒரு பிரம்மா கோயில் மற்றும் பல ஆண்டுகளாக இருந்து வருகிறது. இந்தியாவில் உள்ள அசாதாரண பிரம்மா கோயில்களின் குறுகிய பட்டியல்களில் கும்பகோணம் அடங்கும். இது பிரம்மன் கோயில், பிராகணம் கோயில் மற்றும் வேத நாராயண பெருமாள் கோயில் உட்பட பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் மகாமக குளத்திற்கு அடுத்துள்ள தற்போது பட்டு நூற்கர தெரு என்று அழைக்கப்படும் இடத்துல அமைந்துள்ளது. கும்பகோணத்தின் பதினேழு முக்கிய கோயில்களில் ஒன்றான வேத நாராயண பெருமாள் மற்றும் பிரம்மதேவரை வழிபடுவதற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மற்ற ஐந்து கோயில்களும் சைவ மதத்தைச் சேர்ந்தவை. பொதுவாக சொன்னால் கும்பகோணத்தின் மைய பகுதியில் உள்ள கோயில்கள் சோழர் காலத்தைச் சேர்ந்தவை.
அதே நேரத்தில் நகரத்திற்கு வெளியே உள்ள கோயில்கள் நாயக்க மன்னர்களால் கட்டப்பட்டவை. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.